வணக்கம் நண்பர்களே. ஜிஎஃப்ஆரில் ப்ரொக்யூர்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதாவது பர்ச்சேஸ் பண்ணுறது என்ன அப்படிங்கிறது, குட்ஸ் பர்ச்சேஸ் பற்றி. அதில் வந்து ஃபண்டமெண்டல் பிரின்சிபல், அடிப்படை விதிகள் பையிங், அது வந்து எல்லா பர்ச்சேஸுக்கும் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி அடிப்படை விதிகள். Every authority delegated with the financial powers of procuring goods in public interest shall have the responsibility and accountability to bring efficiency, economy and transparency in matters relating to public procurement and for fair and equitable treatment of suppliers and promotion of competition in public procurement. Uh, such a lengthy conditions. Number one, யாரு எந்த அதிகாரிக்கு நிதி அதிகாரம், ஃபைனான்சியல் பவர் கொடுத்துருக்கிறதோ அந்த அளவுக்குள்ளே அவங்க பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. அவங்க பண்ணும்போது பப்ளிக் இன்ட்ரெஸ்ட்டில் தான் பண்ணணும். பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் பற்றி நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். பப்ளிக் இன்ட்ரெஸ்ட்டை பற்றி பேசும்போது என்ன கொஸ்டின் வருதுன்னா, இது ஏற்கனவே அதை சொல்லியிருக்கோம் செஞ்சேன். நம்ம ஆஃபீஸ் வாங்குறதெல்லாம் எப்படி பொது ஜனத்துக்கு எப்படி பலன் அடையுதுங்கிற கேள்விகள்லாம் வரும். அதை நம்ம எப்படி எடுக்கணும்னா, நீங்கள் இப்போ ஒரு ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட், கிராம அபிவிருத்தி, அவங்க அது கிராம அபிவிருத்திக்கு உள்ள திட்டங்கள்லாம் அவங்க செய்கிறதுக்கு செய்கிறது எல்லாமே பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் தான். கிராம மக்களுக்காக அவங்களுடைய அபிவிருத்திக்காக செய்கிறது இது ஒன்று. அதை செய்கிறதுக்கு ஆஃபீஸு, ஒரு டிபார்ட்மெண்ட் எல்லாம் இருக்கும். அவங்க அதை பிளான் போடுறது, அதை என்னென்ன செய்கிறது, இதை எதை எதை வாங்கணும், எதை எதை எங்கே விட்டு கொடுக்கணும், எங்கெங்கே கிராண்ட் கொடுக்கணும், எல்லாம் செய்வாங்க. அதுக்கு ஆட்கள் உட்காந்து வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த வேலைக்கு அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் வாங்கி அவங்க டேபிள் சேர்லாம் உட்காந்து வேலை பார்க்க முடியாது, கீழே உட்காந்து வேலை பார்க்க முடியாது. ஸோ அந்த டேபிள் சேர் வாங்குறாங்கன்னா அது பப்ளிக் இன்ட்ரெஸ்ட்டு. ஏன் இந்த டேபிள் சேரை வாங்கி அதில் உட்காந்து அவங்க வேலை பார்க்குறாங்க. அவங்க பார்க்குற வேலை வந்து ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டுடைய சர்வீஸ், பொது ஜனத்துக்கு என்ன செய்யணும்னு செய்கிறாங்களோ அந்த வேலைக்குரிய வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து பப்ளிக் இன்ட்ரெஸ்ட். அப்படி இவர் டேபிள் அவர் வீட்டுக்கு போய் வாங்கி போய் வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தாருன்னா அது பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அவருக்கு தேவைக்காக, பர்சனல் தேவைக்காக வாங்கினார்னா அது பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அப்படி தான் பார்க்கணும். சரி, பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கணும், இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட். அவங்க வரி வசூல் பண்ணுறாங்க. வருமானம் வரவங்களாம் பிடிச்சி நீ என்ன முப்பது வருஷம் கொடுக்கல, பத்து பர்சன்ட் கொடுக்க, இப்படி இப்படின்னு பிடிச்சி அட்வர்டைஸ்மெண்ட் விளம்பரம் ஏதோ போட்டு வச்சு வாங்குறாங்க ஆன்லைன்லேருந்து. இதில் என்ன பப்ளிக் இன்ட்ரெஸ்ட்டுங்கிற கேள்வி கேட்கலாம். நீங்கள் எங்களோட காசை தானே வாங்குறீங்கன்னு. எஸ், அந்த காசு அவங்க ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணுறது அரசாங்கத்துக்கு போகுது. அந்த பணத்தை வச்சு தான் பொது ஜனங்களுக்கு நன்மைகள் செய்கிறதும் பொது ஜனங்களை முன்னேற்றுவதற்கும் செலவழிக்கிறதுக்கு அரசாங்கம் வந்து இந்த வரி வசூல்லேருந்து தான் பண்ணுது. ஸோ அப்போ அந்த வரி வசூல் வந்து அகைன் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட், பொது ஜனங்களுக்கு முன்னேற்றத்துக்காக வரி வசூல் பண்ணுறாங்க. வரி வசூல் பண்ணுறவர் உட்காந்து வேலை பார்க்குறவருக்கு அவருக்கு பொருள், அதாவது வரி வசூல் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் செய்கிறது மட்டும் இல்லை, நான் ஏன் ஒரு ஆஃபீஸில் உட்காந்து இந்த பொருளை வாங்குறேன் எப்படி பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் வரும்னு கேட்பாங்க. அந்த கேள்வி பதில் சொல்கிறேன். இதை இவங்க செய்கிறதுக்கு அந்த வரி வசூல் செய்கிறதுக்கு உண்டான பிளானோ, அந்த அதுக்குடைய சட்டத்திட்டங்களை சொல்கிறது, அசஸ்மெண்ட் கொடுத்த ரிட்டர்னை வந்து சரி பார்க்குறது, இந்த வேலையில் பார்க்குறதுக்கு உட்காந்து பார்க்குறதுக்கு டேபிள் சேர் வேணும், கீழே உட்காந்து பார்க்க முடியாது. ஸோ அந்த மாதிரி டேபிள் சேர் வாங்குறது வந்து இது என்ன Public interest. So இந்த மாதிரி பார்க்கும்போது பப்ளிக் இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது நம்ம நேரடியாக பொதுஜனத்துக்கு கொடுத்தா தான் இல்லை, பொதுஜனத்துக்காகத்தான் அரசாங்கம் இருக்குது. It is by the people, மக்களால் தான் அரசாங்கம். It is for the people, இது வந்து மக்களுக்காகவே. It is of the people, மக்கள் தான் அங்கேயும் முக்கிய ஆட்சி பண்ணுறாங்க. ஸோ இந்த செயல்பாடுகள் எல்லாம் மக்களுக்காக போகுது ஃபைனலாகும் போது அது பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் நம்ம எடுத்துக்கணும். சரி, ஸோ ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்களுக்கு என்ன ரெஸ்பான் பொறுப்பு இருக்குன்னா, அக்கௌண்ட் செய்கிற செலவுக்கு வந்து they have to account for, கேள்விக்கு பதில் சொல்லி ஆகணும். இது ஒன்று. சரி, இப்போது அப்போது பதில் சொல்கிறதுக்கு தக்க நியாயமான முறையில் அவங்க செஞ்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. இது ஒன்று. அதோட ஈக்விட்டபிள் ட்ரீட்மெண்ட் ஃபார் சப்ளையர்ஸ், அதாவது சப்ளையர்ஸை வந்து ஒரே பார், அதாவது பாகுபாடு இல்லாமல் பார்க்கணும் அப்படிங்கிறது. அப்புறம் நியாயமாக, அதாவது டிரான்ஸ்பேரன்சி இருக்கணும், வெளிப்படைத்தன்மை இருக்கணும். இதெல்லாம் அவங்களோட இந்த ப ப்ரொக்யூரிங் அத்தாரிட்டியுடைய பொறுப்பு. அதோட அவங்க இந்த காம்படிஷன், அதாவது போட்டி, ஹெல்த்தியான போட்டி இருக்கணும் வியாபாரிகளுக்கு, சப்ளையர்களுக்கு. அந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து அதுக்கு என்ன செய்யணுங்கிறத இப்போ நடைமுறையில் பார்ப்போம், விதிமுறைகளை. The procedure to be followed in making public procurement must conform to the following yardstick. கீழே கொடுக்கப்பட்டுள்ள அடிப்படை அளவுகோல் அது எதுன்னு பார்ப்போம். The description of the subject matter of procurement to the extent practicable should be, அதை என்ன வாங்க போகிறோமோ அதை பற்றி விவ விவரிக்கிறது வந்து should be அப்ஜெக்டிவாக இருக்கணும். ஃபங்க்ஷனல், ஃபங்க்ஷனல்னால் இது நடைமுறைப்படுத்த முடியும், ஜெனரிக்காக இருக்கணும். குறிப்பிட்டு இன்னாருதுன்னு சொல்லாமல் ஜெனரிக்காக பொதுப்படையானதாக இருக்கணும். மெஷரபிள், எவ் எவ்வளோ அளவுங்கிறதெல்லாம் சொல்கிற கரெக்டாக இருக்கணும். அண்டு டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ் இருக்கணும். அதில் வந்து டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ் வந்து குவாலிட்டி, அதனுடைய குவாலிட்டி என்ன, எந்த மாதிரி அது பெர்ஃபார்ம் பண்ணும், அதை எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிற பற்றியும் அந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் எல்லாம் சொல்லணும். அந்தளவுக்கு டெண்டர் கொட்டேஷன் ப்ரிப்பேர் பண்ணும்போது இதெல்லாம் கருத்தில் வச்சுக்கிட்டு கொட்டேஷன் கேட்கணும், அதெல்லாம் எழுதிருக்கணும் அதில். சரி, அந்த டிஸ்கிரிப்ஷனில் வந்து இந்த ட்ரேட் பிராண்ட், இந்த பிராண்ட் வேணும், இந்த ட்ரேட் மார்க் வேணும், இல்லை இந்த ட்ரேட் இந்த கம்பெனி இது வேணும்னு சொல்லி கேட்கக்கூடாது. அந்த மாதிரி கேட்குறதுக்கு விதிவிலக்கு இருக்குது, அதை பார்ப்போம், அது பின்னாடி வரையில் பார்ப்போம். ஜென்ரலாக இப்போ ஒரு பொருள் பீரோ வாங்குறாங்கன்னா காட்ரேஜ் பீரோ தான் வேணும்லாம் சொல்லக்கூடாது, தப்பு. அப்படி பண்ணுறாங்க, பட் அது தப்பு. பீரோ இவ்வளோ திக்னஸ் இருக்கணும், இவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்கணும், இவ்வளோ ஒயராக இருக்கணும், அந்த மாதிரி சொல்லலாம். காட்ரேஜ் பீரோ தான் வேணும்னு சொல்லக்கூடாது. அது வேணும்னு சொல்கிற இடம் அதுக்குன்னு எக்ஸப்ஷன் ரூல் இருக்குது, அது வரையில் அதை பேசுவோம், அதை பற்றி சொல்கிறேன். சரி, அதே மாதிரி இந்த specification in terms of quality, அதனுடைய குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்கணும், என்ன மாதிரி டைப்பாக இருக்கணும், எவ்வளோ அளவு, இது எல்லாமே கிளியராக சொல்லணும். ஏன்னா அளவு கிளியராக சொல்கிறதுல என்ன தேவை ஏற்படும்னா, கோட் பண்ணுறவங்களும் சரி இவங்க நிறைய வாங்கினாலும் கொஞ்சமாக வாங்குறான்னு தெரியும். நிறைய வாங்கினா அவன் டிஸ்கவுண்ட் கொடுப்பான். ஏன்னா ஒர்க்கு ஒரே ஒர்க்கு தான் அனுப்புறதுக்கு. ஸோ அந்த அதுக்குரிய டிஸ்கவுண்ட் கிடைக்கிற வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கம்மியாக சொல்லிவிட்டு ஏதாவது ஒரு பார்ட்டியை வாங்குறவன் மட்டும் நிறையா வாங்க போகிறான், நான் கொஞ்சம் தான் எழுதுறோம்லாம் நீங்கள் பண்ண முடியாது. அப்படி பண்ணால் என்ன ஆகும், அவன் கம்மியாக கொடுப்பான், எப்படியும் நிறைய ஐட்டம் வாங்க போகிறாங்கன்னு சொல்லி டிஸ்கவுண்ட் போட்டு கொடுத்துக்கிட்டு இருப்பான். ஸோ என்ன வேணுமோ அதை எழுதணும். அது மாதிரி எக்ஸ்ட்ரா வாங்குறதுலலாம் நிறையா இஷ்யூஸ் வரும். எக்ஸப்ஷனலாக அது எப்போங்கிறத சொல்கிறேன். பட் நார்மலி எத்தனை வாங்க போகிறோம், எத்தனை ஐட்டம் என்ன வாங்க போகிறோங்கிறதையும் கிளியராக ஸ்பெல் அவுட் பண்ணணும், எழுதியிருக்கணும் அதில். இது வந்து இந்த டெண்டர் டாக்குமெண்ட் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய கண்டிஷன்களில் முக்கியமான கண்டிஷன். அதோட அவங்க தேவையை க அனுசரித்து நீங்கள் அதெல்லாம் எழுதுறீங்க. பொதுவாக நீங்கள் ஸ்பெசிஃபிகேஷன் போடலை, உங்கள் தேவைக்கு என்ன அளவோ அதுக்குரிய ஸ்பெக்காக தான் இருக்கணும். சும்மா தேவையில்லாமல் பெரிய அளவில் வாங்கிட்டு காசை வேஸ்ட் பண்ணக்கூடாது. அனாவசியமான ஃபீச்சர்ஸும் கேட்கக்கூடாது. எது அவசியமோ அது மட்டும் தான் அதில் உள்ள ஃபீச்சர்ஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இதெல்லாம் எதுக்காகனா செலவு குறைக்கிறது, தேவையில்லாத செலவை தவிர்க்கிறதுக்கு. பயன் அப்படின்னா அது என்ன ஸ்பெசிஃபிகேஷனாலும் அது அது வந்து தேவை, பயன்பாடு மட்டும் இல்லை தேவை, தவிர்க்க முடியாதுன்னா அது என்ன ஸ்பெசிஃபிகேஷனாலும் பண்ணிக்கலாம். சரி, அதே மாதிரி அந்த ஸ்பெசிஃபிகேஷன் போடையில் இப்போ இப்போல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஒரு பொருளும் இப்போ நீங்கள் கம்ப்யூட்டர் எடுத்துக்கிட்டிங்கன்னா எலக்ட்ரானிக் மினிஸ்ட்ரியிலேருந்து இந்த லெவலில் இவ்வளோ ஹார்ட்வேர் இந்த மாதிரி இந்த லெவலில் இருக்கணுங்கிற மாதிரிலாம் ஸ்பெக் போடுறாங்க. லைக் என்ஐசிலாம் அது பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஸ்டாண்டர்டு எங்கெங்கே கொடுத்துருக்காங்களோ அந்த ஸ்டாண்டர்டை பார்த்து நம்ம அதையே அடிப்படையாக வச்சு போட்டுக்கலாம். அப்படி ஸ்டாண்டர்டு இல்லை ஒரு ப குறிப்பிட்ட ஐட்டத்துக்கு அப்படின்னா மற்ற நாடுகளில் இருந்தால் கூட அதை நம்ம கணக்கில் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக தேவையானதை கேட்டு வாங்கணும். இதெல்லாம் அதில் உள்ள கருத்துக்கள். அது போக சப்போஸ் நம்ம ப்ராஜெக்ட் வந்து வெளிநாட்டில் போய் பண்ணுறாங்க, அந்த நாட்டுக்கு தேவையா அந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம நாட்டு ஃபண்டு தான் வச்சுக்கிடுவாங்களேன். அது ஒரு கோஆப்ரேஷன் ப்ரோக்ராம் சொல்லி இப்போ ஸ்ரீலங்காவுக்கு பண்ணுறது, அந்த மாதிரி பக்கத்து நாடுகளுக்கோ இல்லை மற்ற அரேபியன் கண்ட்ரீஸ், ஆப்ரிக்கன் கண்ட்ரீஸ் இந்த மாதிரி பண்ணுறதுன்னா எந்த நாட்டில் வேலை செய்கிறோமோ அந்த நாட்டினுடைய ஸ்டாண்டர்ட் இருந்ததுன்னா அதை எடுத்துக்கலாம். அது நமக்கு ஒருவேளை அது நமக்கு ஒத்து வராதுன்னா நம்ம ரீசன் ரெக்கார்ட் பண்ணணும். இந்த ரீசனுக்காக அதை மாற்றணும், ஸ்டாண்டர்டை மாற்றி நாங்கள் எங்கள் தேவைக்கு. அப்படி ரீசன் கொடுக்கும்போது நீங்கள் அந்த டெக்னிக்கல் கமிட்டி இதெல்லாம் இது நமக்கு ஒத்து வராது, நம்மளுடைய ஸ்பெக் இப்படி இருக்கணும்னு சொல்லி அவங்க எழுதி ரீசன் கொடுப்பாங்க. அதை வச்சு தான் முடிவெடுக்கணும். இவ்வளோ வேலை அதில் இருக்குது. அதே மாதிரி தேவைக்கு அளவாக எவ்வளோ தேவை அதை மட்டும் தான் வாங்கணும். நீங்கள் அளவுக்கு அதிகமாக வாங்கினீங்கன்னா அது எப்படி தேவை எப்படி பார்ப்பீங்க? சப்போஸ் ஒரு பொருள் வந்து எவ்வளோ காலத்துக்கு ஒரு தடவை நீங்கள் பயன்படுத்துகிறீங்க, இங்கே எவ்வளோ ஸ்டாக் வச்சுருக்கீங்க. சப்போஸ் இப்போ வந்து ஒரு டெண்டர் போட்டிங்கன்னா ஒரு பொருள் வாங்குறதுக்கு மூணு மாதம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. சரி, உங்களுக்கு வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக வாரம் வாரம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா மூணு மாதங்கிறது ஒரு பன்னெண்டு பதிமூணு வாரம். பதிமூணு வாரத்துக்கு உண்டான ஸ்டாக்கை நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா தான் அடுத்த டெண்டர் போடையில் நீங்கள் கரெக்டாக வரும். நீங்கள் காலியான பிறகு புதுசாக டெண்டர் போட்டு ஒரு டெண்டர் போடுறீங்க, அப்புறம் ஆர்டர் கொடுக்குறீங்க, ஆர்டர் கொடுத்து ஒரு மாதம் கழித்து வருதுன்னு வைங்க. முதல் டெண்டர் இப்போ மூணு மாதம் நீங்கள் ஸ்டாக் வைக்கிறீங்க, அப்புறம் ஒரு மாதத்துக்குள்ள அவன் சப்ளை பண்ணுறான்னா நீங்கள் ஒரு ஒரு மாதத்துலேருந்து ஒன்றரை மாதத்துக்கு ஸ்டாக் இருக்க மாதிரி வச்சுக்கிட்டபடி ஆர்டர் போடணும். சரி, ரிப்பீட்டடாக போட்டால் செலவு அதிகமாகும்னா கொஞ்சம் கம்மியாக கொஞ்சம் ஸ்டாக் வச்சுக்கலாம். அந்த உங்களுக்கு டெலிவரி ஷெட்யூலை விட கொஞ்சம் அதிகமாக கொஞ்சம் வேணா வச்சுக்கலாம். ஏன்னா அதுக்கு மேலே ரொம்ப ஜாஸ்தியாக வச்சா அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு செலவு, வேஸ்டேஜ் ஆகிறது, இப்படிலாம் எதாவது கெட்டு போயிடக்கூடாது, அந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் இருக்கிறதுனால இதெல்லாம் பேலன்ஸ் பண்ணும். நீங்கள் வந்து கொஞ்சம் தான் வாங்கணும், வாங்கிட்டு காலியாக போச்சு, அப்புறம் டெண்டருக்கு போகிறீங்க, அது ப்ராசஸ் முடிய நாலு மாதம், அது நாலு மாதம் அந்த பொருள் இல்லாமல் ஆஃபீஸ் வேலை பாதிக்குதுங்கிறது தப்பு ஒன்று. சரி, ஆஃபீஸ் வேலை பாதிக்கக்கூடாதுன்னு எல்லாம் வாங்கி குமிச்சு வச்சுட்டு இடத்த அடைச்சிக்கிட்டு பாழாக்கணும், அது கவர்மெண்ட் மணி முதலே வேஸ்ட் பண்ணுறோன்னு அர்த்தம். சப்போஸ் அடுத்த ஒரு வருஷத்துக்கு தேவையான அளவுக்கு இருக்குது, ஆனால் நம்ம உடனே வாங்குறது மூணு மாதத்தில் வாங்கிடலாம்னா ஒரு வருஷத்துக்கு ஸ்டாக் வைக்கிறது தப்பு. நீங்கள் மூணு மாதத்துலேருந்து ஒரு நாலஞ்சு மாதம் வரைக்கும் வைக்கிற வரைக்கும் பெருசாக பிரச்சனை இருக்காது, அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா வைக்கிறது தப்பு. அந்த மாதிரி பார்க்கணும், எவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக தேவை இருக்கும், எவ்வளோ காலாகவும் வந்து சேர்றது, இதெல்லாம் நீங்கள் கணக்கு பண்ணணும். அதே மாதிரி எவ்வளோ காலத்துக்கு அது கெடாமல் இருக்கும். சரி, அதை வச்சுருக்கிறதுனா ஸ்டோரேஜுக்காக எவ்வளோ செலவாகும், இத்தனையும் கணக்கு போட்டு ஒரு முடிவுக்கு வரணும். இதுதான் வந்து அந்த தேவையை பார்க்குற அளவு எவ்வளோ வேணும்னு முடிவு பண்ணுற ஃபேக்டரிங் சிஸ்டம் அது. சரி, அதே மாதிரி ப்ரொக்யூரிங் அத்தாரிட்டின்னா கமிட்டி சேர்த்து பண்ணுறது தனியாக, அவர் இண்டிபெண்டாலாம் பண்ண மாட்டாங்க. இப்போ கமிட்டி போட்டுக்கலாம். அவங்க வந்து ஒரு பர்டிகுலர் ஆஃபரை செலக்ட் பண்ணுறோம்னா அதுக்கு இது ரீசனபிளாக இருக்குது, நியாயமாக இருக்குது. சரி, இந்த reasonable certificate reasonable rate certificate கொடுக்கணும்னு ஒரு ரூல் இருக்குது. அதை எப்படி கொடுப்பீங்கிற கேள்வி வரும். நார்மலி பல ஃபேக்டர்ஸ் பார்க்கணும். ஒன்று வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக வாங்கிட்டு இருக்காங்கன்னா போன தடவை லாஸ்ட் பர்ச்சேஸ் ப்ரைஸ், போன தடவை வாங்கினது ஒரு பேஸை வச்சுக்கலாம். சப்போஸ் நீங்கள் போன தடவை வாங்கினது மூணு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்க, அதே ப்ரைஸில் கிடைக்கிது அப்படின்னா மார்க்கெட்டில் அதை விட கம்மியாக கிடைக்கான்னு பார்க்கணும். ஏன்னா இப்போ எலக்ட்ரானிக் ஐட்டம்லாம் நம்ம வாங்கும்போது புதுசாக வரையில் ஒரு லட்ச ரூபா இருக்கும், நாலு ரெண்டு வருஷத்தில் பார்த்தா அது ஐம்பதாயிரம் நாற்பதாயிரம் ஆயிரும். ஸோ அப்போது மூணு வருஷம் கழித்து நம்ம வாங்குகிறோம், அதே ப்ரைஸில் இருக்குன்னா இப்போ மார்க்கெட்டில் அது என்ன விலையாக இருக்குன்னு சொல்லி இன்ஃபார்மலாக தேடணும், பார்க்கணும். இது ஒரு சிஸ்டம். சரி, ஆறு மாதத்துக்கு முன்னாடி வாங்கினா அதே ப்ரைஸில் இருக்குன்னா பெரும்பாலும் அதை ஒரு பேஸாக வச்சுக்கலாம். நாங்கள் டெண்டர் கோட் வரையில் லோயஸ்ட் கோட்டோ அதுக்கு மேட்சாக கிட்டத்தட்ட வருதுன்னா வச்சுக்கலாம். சரி, மூணு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினதை இப்போ வரையில் ஒரு பத்து பர்சன்ட் கூடி இருக்குன்னா அதுவும் பெரிய பிரச்சனை இல்லை. நீங்கள் இன்ஃபார்மலாக செக் பண்ணுறதையும் இப்போல்லாம் உங்களுக்கு ஜெம்மில் பார்க்கும்போது ஜெம்மில் அது கொடுக்கும். இப்போ வந்து லாஸ்ட் பர்ச்சேஸ் ப்ரைஸ்லாம் கொடுக்கும், இப்போ என்ன ரேட்டில் இருந்துச்சுன்னு. அந்த மாதிரி ஜெம்மில் எல்லாம் மற்ற ப்ராசஸில் பண்ணுறீங்கன்னு வைங்க, நீங்கள் ஆன்லைனில் ஒரு செக் பண்ணுற மாதிரி பண்ணலாம், மார்க்கெட் அனலைசிஸ் பண்ணணும். லாஸ்ட் பர்ச்சேஸ் ப்ரைஸை வச்சு மேட்ச் பண்ண முடியாதுங்கிற மாதிரி சூழ்நிலை இருந்தால், ஏன் முடியாதுன்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடி வாங்கியிருக்கோம், நம்ம அதை வச்சு பண்ண முடியாதுன்னு அதை பேஸாக வச்சுக்கிட்டு இப்போ எவ்வளோ வே வேறுபாடு இருக்குது, அது கிட்டத்தட்ட வந்திருக்கான்னு பார்க்கணும். அண்டு பல நாளுக்கு அப்புறம் வாங்கும்போது ஒரு பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் கூடுதுன்னா இன்ஃப்ளேஷனுக்கு எவ்வளோ கொடுக்கலாம். அப்புறம் மூணு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின பொருளை இப்போ வாங்குகிறோம், இப்போ இருபது பர்சன்ட் கூடியிருக்குன்னா கிட்டத்தட்ட வருஷத்துக்கு நாலு பர்சன்ட் கணக்கு கூடியிருக்குன்னு அர்த்தம். இப்போ மார்க்கெட்லேயும் ஸ்டடி பண்ணி கிட்டத்தட்ட அப்படி வருதுன்னா அப்போ லாஸ்ட் பர்ச்சேஸ் ப்ரைஸ்லேருந்து இருபது பர்சன்ட் கூடியிருக்கு அஞ்சு வருஷம்னா வருஷத்துக்கு நாலு பர்சன்ட் கணக்கு கூடியிருக்குன்னு அர்த்தம். இது ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இருக்கும். இது இந்த இதை கிளியராக இப்படித்தான் செய்யணும்னு சொல்ல முடியும். இப்படி எல்லா ஆஸ்பெக்டையும் பார்க்கணும். சரி, வேறு நம்ம எதுவுமே வாங்கலை, வேறு தெரிஞ்ச டிபார்ட்மெண்ட்லேயே ப பக்கத்தில் வாங்கியிருக்காங்கன்னா அவங்கக்கிட்ட வந்து இன்ஃபார்மலாக ரேட்டை கேட்டுக்கலாம், என்ன ரேட்டுக்கு ஆயிருக்குன்னு சொல்லி அதையும் ஒரு ஃபேக்டராக வச்சுக்கலாம். சரி, இது புது சிஸ்டம், இது மார்க்கெட்டுக்கு இப்போ தான் புதுசாக வருது, இது தேவைன்னு நம்ம வாங்குகிறோம் ஒரு நம்ம டிபார்ட்மெண்ட் அப்படின்னு வச்சுக்குவோம். ஒரு புதுசாக ஒரு கண்டுபிடிச்சிருக்காங்க, ஒரு செக்யூரிட்டி சிஸ்டம் ஏதோ ஒன்று வாங்குகிறோம், அது வந்து நமக்கு மார்க்கெட்டில் வந்து இல்லை, இது புதுசாக இப்போ தான் வந்திருக்குன்னு வைங்க. அப்போது எக்ஸிஸ்டிங் இந்த மாதிரி செக்யூரிட்டி ரிலேட்டட் கேட்ஜெட் வந்து என்ன விலையாக இருக்கும், இது இப்போ புதுசாக உள்ள ஃபீச்சரில் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது, ரொம்ப அதிகமாக இருக்குன்னா அதை ஜஸ்டிஃபை பண்ணுறதுக்கு அப்போ டெக்னிக்கல் கமிட்டி நல்லா வேலை செய்யணும், எந்த அளவுக்கு அதை அதிகமாக கொடுக்குறதுக்கு முடியுமா அப்படின்னு தேவையான்னு சொல்லி. ஏன்னா முதல் தடவை வாங்குறீங்க, இதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் வேறு மாடல் இருக்குது, இல்லை அதை விட இது அட்வான்ஸ்டு, இதுதான் ரொம்ப பாதுகாப்பு அப்படின்னா செக்யூரிட்டி ஹாஸ்பிட்டலில் நீங்கள் ஜஸ்டிஃபை பண்ணலாம். பட் அப்போ அதுதான் பேசிஸ் ஆகுது. அதுக்காக கண்ணா பண்ணான்னு ரேட்டு போகுதுன்னா நீங்கள் ஜஸ்டிஃபை பண்ணி ஆகணும். ஏற்கனவே இருக்கிறதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் நீங்கள் வேறு புது மாடலில் வரீங்க அப்படின்னு. அதனால் இதெல்லாம் வந்து அகெயின் நம்ம பழைய ரூலுக்கு போகணும். Expenditure should not be more than the occasion demands. அந்த சூழ்நிலைக்கு தக்க எவ்வளோ அதை விட அதிகம் வரக்கூடாது. ஒரே மாதிரி இது வந்து ஒரு காலத்தில் கட்டத்தில் அதிகமாக செலவாகும், ஒரு காலத்தில் கம்மியாகும். ஸோ அந்த அக்கேஷனுக்கு எவ்வளோ தேவை அது பார்க்குற மாதிரி ஒன்றும். ஒரு ordinary prudence man prudent man வந்து எப்படி செலவழிப்பாங்கிறதையும் கணக்கில் வச்சுக்கணும். இந்த மாதிரி இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் லாஸ்ட் பர்ச்சேஸ் ப்ரைஸ் அது ரீசனபிலிட்டி பார்க்கல வந்து லாஸ்ட் பர்ச்சேஸ் ப்ரைஸு பக்கத்தில் ரீசெண்டாக இருந்து அதே இருந்தால் ஈஸி, அதே போட்டு அப்படி போயிட்டே இருக்கலாம், அந்த ரேட்டுக்கிட்ட வந்துருச்சு அப்படின்னு. அதாவது L Q one lowest quotation quote வந்த பிறகு இவ்வளோ பண்ண வேண்டியிருக்கு, அதுக்கு சொல்கிறேன். அது புது ஐட்டம்னா அந்த கமிட்டி போட்டு அதையும் பார்க்கணும், இது சரியாக வருமா அப்படின்னு. ஸோ அதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணணும். வேரியேஷன் நிறையா இருக்குன்னா இந்த காரணத்துக்காக நம்ம இதை வாங்குறோம்னு சொல்லி ரீசன்ஸ் டு பி ரெக்கார்டட் அப்படின்னு சொல்லி இது வாங்கும்போது இதெல்லாம் செய்ய வேண்டிய இதெல்லாம் அடிப்படை விதிமுறைகள். நீங்கள் டெண்டர் போட்டு வாங்கும்போது செய்ய வேண்டிய விதிமுறைகள், பர்ச்சேஸ் கமிட்டிக்கு செய்ய வேண்டிய வேலை இதெல்லாம் வந்து.
சரி, அப்புறம் ஒரு ஒரு ஸ்டேஜ் நீங்கள் ப்ரொக்யூர்மெண்ட்டில் வந்து டெண்டர் போட்டுலேருந்து ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயும் முடிவு ஏன் இந்த முடிவை இப்போ எடுத்தோம்னு சொல்லி என்ன காரணம், எது எந்த முக்கியமான ஃபேக்டர் வந்து இதுக்கு சப்போர்ட்டாக இதை முடிவு பண்ண வச்சு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் நீங்கள் எழுதி, அதாவது ஸ்பீக்கிங் ஒன்றா இருக்கணும், வேலிடான காரணங்களை போட்டு ரேஷ்னலாக நியாயமாக வெளிப்படைத்தன்மை இருக்க மாதிரி இப்படி பண்ணும்போது நீங்கள் அந்த டெசிஷனுக்கு கொஸ்டின் வர்றதுக்கு வாய்ப்புகள் குறையும். சரி, அதே மாதிரி ஷெட்யூல் ஆஃப் சைக்கிள், அந்த ப்ரொக்யூர்மெண்ட் சைக்கிள் நீங்கள் டெண்டர் போட்டது வந்து ஒரு ஒரு ஸ்டேஜ் ப்ரீபிட் மீட்டிங் எப்போ வைப்போம், அதுக்கப்புறம் டெக்னிக்கல் எவாலுவேஷன் எப்போ, அதுக்கப்புறம் ஃபைனான்சியல் பிட் தனியாக கால் பண்ணுறோமா இல்லை டூ பிட் சிங்கிள் கோட்லேயே டூ பிட்டாக வாக்க வாங்கினோம்னா ரெண்டாவது ஓப்பன் பண்ணணும், இந்த மாதிரி அதெல்லாம் பின்னாடி பேச போகிறோம். எதை எப்பப்போ சேஞ்ச் ஷெட்யூல் போடுறோம், அப்புறம் வந்து இப்போ கான்ட்ராக்ட் சைன் பண்ண பிறகு எப்போ முதல் பர்ச்சேஸ் ஆர்டர் இஷ்யூ பண்ணுவோம், ஒன் டைம் பர்ச்சேஸ்னால் பர்ச்சேஸ் எப்போ பிஓ இஷ்யூ பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி போட்டு இது ஷெட்யூல் ஏற்கனவே போட்டிருக்கணும். அது மட்டும் இல்லை, மினிஸ்ட்ரிஸ் டிபார்ட்மெண்ட் வந்து இந்த வருஷம் என்னென்ன வாங்க போகிறோம், எப்பப்போ வாங்க போகிறோம்னு ஒரு ஒரு பர்ச்சேஸ் ஷெட்யூல் ப்ரிப்பேர் பண்ணி ஆனுவல் ப்ரொக்யூர்மெண்ட் பிளான் பேர் அது. இந்த வருட வருடாந்திர வாங்கும் திட்டம், என்னென்ன வாங்க போகிறோம், எப்போ வாங்குவோம், எவ்வளோ பட்ஜெட் போடுறோங்கிற மாதிரி ஒரு எந்த எத்தனை ஐட்டம் வாங்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி போட்டு அவங்க வெப்சைட்டில் போட்டிருக்கணும். ஸோ ப்ராபபிள் சப்ளையருக்கு இந்த டிபார்ட்மெண்ட்டில் அதை வாங்குறாங்க, நம்ம டெண்டர் ரெடியாக இருக்கணும்னு இருக்கிற மாதிரி. இது இதெல்லாம் எத்தனை டிபார்ட்மெண்ட்டில் செய்கிறாங்கன்னு தெரியல, பட் செய்யணும் தான் அடிப்படை ரூல். இது அடிப்படை விதிகளை பார்த்தோம். இனி வரப்போகிற வீடியோக்களில் அந்த ப்ரொக்யூர்மெண்ட்டுடைய கொட்டேஷன் பேஸ்டு எல்லாம், அந்த GeM government e market place என்ன, அதை பற்றியெல்லாம் இனி வரப்போகிற வீடியோக்களை பார்க்கலாம். நன்றி.